சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் புதிய கட்டிடத்தின் ஆலய அர்ச்சிப்பு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை பள்ளிக்கரணையில் செங்கல்பட்டு கத்தோலிக்க மறை மாவட்டத்திற்கு உட்பட்ட அற்புத குழந்தை இயேசு அருள்தலம் புதிய ஆலயம் கட்டுமானம் பணி கடந்த இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செங்கல்பட்டு மறை மாவட்டம் மேதகு ஆயர் டாக்டர் ஏ நீதிநாதன் அடிக்கல் நாட்டப்பட்டதைத் தொடர்ந்து கட்டுமான பணிகள் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தொடங்கப்பட்டு நடைபெற்று வந்தது. அதன் பின்னர் அற்புத குழந்தை இயேசு அருள்தலம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு செங்கல்பட்டு மாவட்ட ஆயர் டாக்டர் ஏ நீதிதேவன், வேலூர் மறை மாவட்ட ஆயர் டாக்டர் பி ஆம்ப்ரோஸ், சென்னை மயிலை உயர்மறை மாவட்டம் மேதகு ஆயர் டாக்டர் ஏ எம் சின்னப்பா இணைந்து இந்த புதிய ஆலயத்தின் அர்ப்பணிப்பு அர்ச்சிப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயர்கள், குருக்கள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் பள்ளிக்கரணை சுற்றுவட்டத்தில் இருந்து கிறிஸ்தவ மக்களும் அதிக அளவில் கலந்து கொண்டனர். ஆலய அர்ப்பணிப்பு விழாவை பங்குத்தந்தை கிறிஸ்டிராஜ், உதவி பங்குத்தந்தை பாஸ்கர், அருள் சகோதரர் ரீகன் ஓமி மற்றும் தேவாலயத்தின் பங்கு நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
கோபுரங்கள் கத்தோலிக்க ஆலய
கத்தோலிக்க பள்ளிகளின் கண்காணிப்பாளருமான அருள்பணியாளர் ஜி கிறிஸ்துராஜ் அவர்களும் ஆலயத்தின் உட்புற இடதுபுற வளைவாளர்கள் மேலாளர் பங்கு தந்தை ஆயத்தத்தை வழியாக கட்டுமான பணிகளுக்கு உதவி.